நப்பா, கதை சொல்ல நான் ரெடி, கேட்க நீங்கள் ரெடியா? சரி வாங்க கதைக்குள்ளே போகலாம். கல்கி. மருந்தின் வீரியம் குறைந்து ஆதித்யா மெல்ல கண் திறந்த சமயம் மிகவும் மங்கலான பார்வையாக இருந்தாலும் எதிரே இருட்டில் எதுவோ நிழலாடுவது போலிருந்தது. முதலில் அவனுக்கு எதுவும் பிடிபடவில்லை. ஆனால் அவனது வார்த்தைகள் அவனை அச்சப்படுத்த போதுமானதாக இருந்தது. கரகரப்பான ஆணின் குரல்.
என்ன ஆதித்யா, கண்ணு முழிச்சிட்ட போல? கவலைப்படாத, சீக்கிரமே மூடிடுவேன். அதுவும் நிரந்தரமா. அந்த நல்ல காரியத்தை செய்யறதுக்கு தானே நானே வந்திருக்கேன். உன் விதியை பார்த்தியா? என்ன அற்பமாக பார்ப்பேன். நான் செய்கிற வேலைக்கெல்லாம் கூட கிரெடிட்ஸ் எல்லாம் உனக்கு கிடைக்கும். நீ எப்பவும் உன்னோட குட் லுக்ஸில் இருக்கணுன்றதுக்காக என்னை வச்சு எவ்வளோ வேலை பார்த்துருப்ப. ஆனால் அதுக்கான பாராட்டு பரிசெல்லாம் உனக்கு, எழுப்பல காசு மட்டும் எனக்கு. நீ எனக்கு செஞ்ச வேலைக்கு எல்லாத்துக்கும் தாண்டா. உன் கதையை முடிக்கிறதுக்கு காசு கொடுத்து அவன் என்ன வர வச்சிருக்கான்.
அட வென்று, இவனை முடிக்க உன்னை கூப்பிட தெரிஞ்ச அவனுக்கு உன் கதையை முடிக்க இன்னொருத்தனை கூப்பிட தெரியாதா? அது தெரியாம பரதேசி 10 பக்கத்துக்கு டைலாக் பேசுது. சாரிப்பா, மைண்ட் வாய்ஸ் கொஞ்சம் சத்தமாக பேசிட்டேன். கொஞ்சம் கொஞ்சமாக அவனது பார்வை தெளிவானது. இருட்டில் தெரியும் நிழல் பிம்பமாய் அவன், அவனுக்கு பின்னால் அவனை விட ஆத்திரத்திலும் ஆக்ரோஷத்திலும் இருந்த சாய் அவனை உறுத்து விழித்து இருந்தான். அவன் கையில் இருந்த இன்ஜெக்ஷனை ட்ரிப்பில் போட போன சமயம் துப்பாக்கியின் பின்பக்கத்தால் அவன் தலையில் ஓங்கி அடித்திருந்தாள். வலி அனுபவித்தவள் தானே, எங்கு அடித்தால் எப்படி வலிக்கும், எவ்வளவு தூரம் வலிக்கும் என்று தெரிந்தவள் தானே. அதனாலேயே கன கச்சிதமாய் விழுந்தது அடி. தான் நினைத்ததெல்லாம் நடக்கும், நடக்கவும் மமதை அவன் கண்ணை மறைத்திருந்தது. இப்படி ஒரு அடியை அவன் எதிர்பார்க்கவில்லை. மின்னல் ஒரு நிமிடம் அந்த அடியையே வெளிச்சமாக்கி இருக்க அவன் திரும்பி பார்க்க சரியாக இருந்தது. தலைவிரி கோலத்தில் ரௌத்திரத்தில் கண்கள் சிவக்க நின்றிருந்த அவளை பார்த்த இருவருக்குமே பார்த்ததற்கே இருவரும் அரண்டுத்தான் போனார்கள். அவன் கையில் இருந்த ஊசியை சாயின் கழுத்திற்கு குறிவைக்க அவனை தடுத்து பலார் என்று விட்டால் ஒரு அறை. அவன் கீழே விழுந்ததுதான். விட்டால் ஒரு உரை, ஒரு உதை அவனது வயிற்றில். அவன் அடுத்து யோசிக்க கூட நேரம் கொடுக்காமல், கத்தவும் முடியாமல், வலி பொறுக்கவும் முடியாமல் தரையில் கிடந்து துடிக்க அடுத்த அடுத்த அடிகள் விழுந்தது. இடியாய் அவன் எழுந்து ஓட முயற்சி செய்ய அடுத்த நொடி அவன் தொடையில் இறங்கியது ஒரு புல்லட். அவன் மறு கன்னத்தில் ஒரு அறை விட்டவள், இங்கிருந்து ஓட முயற்சி பண்ண இங்கேயே கழுத்தை பிணைந்து ஒட்டி இருப்பேன். பெட்டில் படுத்து கிடந்த அவனுக்கு சில அடி தூரத்தில்தான் அவன் கிடந்தான். அவனை அப்படியே கீழே தள்ளிவிட்டவள் அவனை ஒரு பார்வை பார்த்தாள். அவனுக்கு அவளது குரல் கேட்டதிலேயே முதுகுத்தண்டு சில்லிட்டது. இவனும் கிழிந்த கந்தல் துணி போல் கிடந்தான். அப்படியே அவனை உதறியவள் ஒவ்வொரு எட்டுக்களாய் ஆதியை நோக்கி எடுத்து வைத்தாள். அவனது சத்த நாடியும் அடங்கியது. அவன் வாங்கிய அடி, அதன் சத்தங்கள் அதிலேயே மிரண்டு விழித்து கொண்டிருந்த அவன் மீண்டும் வெட்டிய ஒரு மின்னலில் அவனது நிலையை கண்ணால் பார்த்தவனுக்கு கதி கலங்கியது. அவனுக்கு அருகில், மிக அருகில், என்ன ஆதித்யா, உயிர் பொழைச்சிட்டோன்னு கண்ணை திறந்த ஒரு நிமிஷம் சந்தோஷப்பட்டிருப்பல்ல? நீ சந்தோஷப்பட்டிருப்பியோ இல்லையோ, ஆனால் உன்னை விட ஒரு மடங்கு ஒரே ஒரு பர்சன் நான் அதிக சந்தோஷப்பட்டேன் தெரியுமா? உன்னை நான் என் கையால் கொல்றதுக்கு அந்த கடவுள் இல்லை, கடவுள் எனக்கு ஒரு சான்ஸ் கொடுத்துருக்காரு. அதை நினச்சி நான் எவ்வளோ சந்தோஷப்பட்டேன் தெரியுமா? இப்போ மட்டும் நீ இந்த ஹாஸ்பிட்டல் பெட்டிலேயே வலியே இல்லாமல் அப்படியே செத்துருந்தேன்னு வச்சுக்கோ. காலம் முழுக்க என் ஃப்ரெண்டை கொன்ன, இல்லை இல்லை அடிச்சு கொன்ன பொண்ணை என் கையால கொல்ல முடியலையே அப்படின்னு வருத்தப்பட்டிருப்பேன். ஏய் ஏய், வச்சிருக்கேன்டா, வச்சிருக்கேன். ஒவ்வொருத்தனுக்கும் தனித்தனியாக வச்சிருக்கேன். இன்னும் எண்ணி 7 நாளில் உங்கள் எல்லாரையும் ஒட்டு மொத்தமாக முடிச்சு கட்ட.
உன்னை, அந்த கிழவனை, அவனுக்கு மேல ஒருத்த உட்கார்ந்த ஆட்டம் காட்டிட்டு இருக்கான்ல, அவனை ஆனப்படம் ஆக்கல ஆக்குவேன். ரொம்ப தப்பு பண்ணிட்ட ஆதி. என்னை பத்தி தெரிஞ்சவனுக்கு நான் எப்படிப்பட்டவன்னு தெரியாம போயிடுச்சுல. தெரிஞ்சுக்குவேன், தெரிய வைப்பேன். நாளைக்கு காலையில தெரியும். அதுக்கு முதல்ல அவன் உசுரோட இருக்கணும். அவ பேசின பேச்சுக்கே பக்கி பரலோகம் போயிடும் போல. இதுக்குதான் ரொம்ப ஆடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. சும்மாவா சொன்னாங்க சுப்பனுக்கும் அப்பன் உண்டுன்னு? இத வேற மாதிரி சொல்லுவாங்கப்பா, ஆனா அத நிறைய பேர் சொல்லிட்டாங்க. அதான். கீழே விழுந்து கிடந்தவனை சட்டை காலரை கொத்தாய் பிடித்து தூக்கியவள் எப்படி சத்தமே இல்லாம வெளியே வந்தியோ அதே மாதிரி சத்தமே இல்லாம அதே மாதிரி நாம நீ வந்த வழியிலேயே வெளியே போக போறோம். தேவையில்லாத வேலை ஏதாவது பார்த்தேன்னு வச்சுக்கோ. அவன் தொண்டை குழியை சுட்டி காண்பித்தவள், இது என்னது? அவனும் இவள் அடித்த அடியிலேயே குத்துயிரும் கொலையுயிருமாய் கிடக்க, சங்குல சங்கு பிச்சு வெளியே எரிஞ்சிடுவேன். அவன் இடுப்பில் தொங்கிய கார் சாவியை வெடுக்கென்று பிடுங்கி எடுத்தவள், கொலை பண்ண காசுல வாங்கினது தானே இது? அவனும் ஆம் என்று தலையாட்ட, வா உனக்கு இதுலயே சமாதி காட்டுறேன். மக்களே, இதை மட்டும் உங்க மனக்கண்ணில் அப்படியே இமேஜின் பண்ணிக்கோங்க பார்க்கலாம். பலி கொடுக்க பலிபீடத்திற்கு இழுத்துச் செல்லும் ஆடு போலவே அவனையும் தர தரவென்று இழுத்து கொண்டு போனாள். அவளுக்கு ஒரு யூகம் இருந்தது, அவன் எங்கிருந்து எப்படி உள்ளே வந்திருக்க கூடும் என்று. அவளது யூகம் சரியாகவும் இருந்தது. எமர்ஜென்சி எக்ஸிட்டின் வழியாக பின்வாசல் வழியாக உள்ளே வந்திருப்பான் என்ற அவளது யூகம் சரியாக இருந்தது. இதத்தான் பாம்பின் கால் பாம்பறியும்னு சொல்லுவாங்களோ? அது சரி, பல இடங்கள்ல பல நேரத்துல பின்வாசல் வழியா சுவரேறி குதிச்ச அனுபவம் இப்ப கை கொடுக்குது போல. அவள் அந்த இடத்தை காலி செய்த சில நிமிடங்களில் மீண்டும் இங்கு பவர் வந்த சில நிமிடங்களில் எப்படியெல்லாம் நடிக்க வேண்டும் என்று ஒத்திகை பார்த்து கொண்டு உள்ளே வந்த அந்த செவிலியர் கண்கள் திறந்த நிலையில் பித்து பிடித்தவன் போல் இருந்த ஆதியை பார்த்த அந்த ஆர்வக்கோளாறு, ஐயோ டாக்டர் யாராவது வாங்களே, அம்மா ஐயோ என்று அவள் போட்ட அலறலில் படுக்கையில் கிடந்தவனின் உடல் தூக்கி வாரி போட்டது. அதில் அவனது இதய துடிப்பும் அதிகமாக அந்த இடத்தில் இருந்த இயந்திரங்கள் சத்தம் செய்ய அந்த இடத்தில் ஒரு மருத்துவ குழுவே விரைந்து ஓடியது. அங்கு அனைத்து கலவரத்திற்கும் காரணமான அவளோ அவனை கார் டிக்கியில் அள்ளி போட்டுக்கொண்டு காற்றையே குழித்து விடுபவள் போல் தனி வேகத்தில் வண்டி ஓட்டியிருந்தாள். இப்படி ஆளுக்கு ஒரு திசையில் இருந்து என்ன நடந்தது என்ற நிதர்சனம் கதையை கேட்கிற இப்படி ஆளுக்கு ஒரு திசையில் இருந்து என்ன நடந்தது என்று நினைத்து கொண்டு இருக்க நிதர்சனம் என்ன நடந்தது என்று கதை சொல்ற எனக்கும் கேட்கிற உங்களுக்கு மட்டுமே தெரியும். அது தெரியாமல் பாவம் அங்கு ரெண்டு ஜீவன்கள் மண்டையை பிச்சுக்கிட்டு நின்னது. அந்த இரு ஜீவன்களும் ஏன் செய்ய என்று தெரியாமல் திரு திருவென்று விழித்து கொண்டிருக்க சாய்க்கு லேசாய் தலை சுற்ற அவளிடம் தடுமாற்றம் தெரிந்ததுதான் தாமதம். தரையில் இருந்த ராஜி எழுந்து அவளை வேகமாய் தன்னோடு அணைத்து பிடித்தவள், என்னாச்சு, ஏதாவது பண்ணுதா என்று பதட்டத்தோடு கேட்க, இது அந்த இருவரை பாதிக்கவில்லை. ஆனால் தரையில் அரைகுறை மயக்கத்தில் இருந்தவனை பெரிதும் பாதித்தது. அவனும் பார்த்தானே அவள் கழுத்தை அவள் ஆக்ரோஷமாய் நெரித்ததை. கொஞ்சம் விட்டிருந்தால் அவளை கொன்றே இருப்பாள். அவளிடம் அப்படி ஒரு ஆக்ரோஷம். ஆனால் அதையெல்லாம் தூசி போல் தட்டிவிட்டு அவளிடம் தெரிந்த சின்ன தடுமாற்றத்திற்கே இவள் இப்படி பதறி துடிப்பது அவனை வியப்படைய செய்தது. மதி, ஹேய் என்னடி பண்ணுது? கொஞ்சம் கலக்கமாய் சைந்தவி, அவளை உட்காரவை, நான் முதல்ல காஃபி ஏதாச்சும் போட்டுட்டு வரேன். ராஜி, சொல்லாத செய் என்று சொல்லி அவளை சோஃபாவில் அமர்த்தி ஆளுக்கு ஒரு பக்கம் அவளை அணைத்து பிடித்து கொண்டனர். அடுத்த 10 நிமிடத்தில் கையில் சூடான காஃபி கப்புடன் வந்தவள் ஆளுக்கு ஒன்றெண்டு கொடுக்க சில நிமிடங்கள் மௌனத்திற்கு பின் கீழே கிடந்தவனை பார்த்து சைந்தவி மெல்ல பேச்சை ஆரம்பித்தாள். இங்க பாரு ஸ்ரீ, காரணம் இல்லாமல்லாம் நீ எதையும் செய்ய மாட்ட. உனக்கு ஒருத்தர் மேலே இவ்வளவு கோபம் வருதுன்னா ஏதோ பெரிய தப்பு பண்ணியிருக்கான்னு அர்த்தம். நீ சொல்கிறத வச்சு பார்த்தா ஜானோட ஆக்சிடெண்ட்க்கும் அது ஆக்சிடெண்ட் இல்லை, கொலை. திக்காமல் திணறாமல் வந்தது வார்த்தைகள். அதி, அன்னைக்கு என்னதான் நடந்தது? அன்னைக்கு எல்லாரும் நல்லா தானே வீட்டுக்கு கிளம்பி போனோம். திடீர்னு ஒரே ராத்திரியில எல்லாம் தலைகீழாக மாறி போச்சு. ஒரு ராத்திரி எல்லாத்தையும் மாற்றோன்னு நான் எதிரே பார்க்கல. மாத்திருச்சு. அன்னைக்கு என்ன தாண்டி நடந்துச்சு? நீ வீட்டுக்கு தானே கிளம்பி போன, அப்புறம் எப்படி ஜான்வி கூட? நீ சொல்லுடி, நீ சொன்னாதானே எங்களுக்கு தெரியும். அவள் ஒரு பெருமூச்சோடு ஆரம்பித்தாள் அன்றைய நாள்.